அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு முறையும் தோல்விகளை சந்தித்து மனம் கலங்கி மனம் தளர்ந்து இருப்பவர்களுக்கு புது நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுத்து தோல்வி என்றால் என்ன, தோல்வியினால் நமக்கு என்னென்ன அற்புத விஷயங்கள் ஏற்படுகின்றது என்பதை எடுத்து சொல்லும் அற்புதமான சக்தி வாய்ந்த சிந்தனை வரிகள் சிலவற்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். வீழ்வது தோல்வி அல்ல. வீழ்ந்தவுடன் புது தெம்புடன் எழுந்து நிற்காமல் வீழ்ந்த இடத்திலேயே வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வியாகும். பெரிதாக தோல்வியடைய துணிந்தவர்களால் மட்டுமே, துணிச்சல் உடையவர்களால் மட்டுமே எப்பொழுதும் பெரிதாக சாதிக்க முடியும். தோல்வி தற்காலிகமானது. தற்காலிகமான தோல்வியை கண்டு ஒருபோதும் அஞ்சாதே. தோல்வியை கண்டு அஞ்சாமல் இருப்பவனால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். தோல்வியை ஒப்புக்கொள்ள பயப்படாதீர்கள். தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மோசமாக செய்ததை இன்னும் முழுமையாகவும், இன்னும் கவனமாகவும், இன்னும் முறையாகவும், இன்னும் தைரியமாகவும் செய்யுங்கள். அப்போது நீங்கள் வெற்றியை அடைவீர்கள். தோல்வி எனும் நோயை கொல்ல இரண்டு சிறந்த மருந்து என்னவென்றால் நம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு ஆகும். இந்த இரண்டும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். எதையுமே முயற்சி செய்து பார்க்காமல் தோல்வி ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சி நடுங்கி முடங்கி போய் ஓரிடத்தில் இருப்பது தோல்வியை விட மோசமானதாகும். தோல்வி ஏற்பட்டு விடுமோ என்று பயப்படாதே. நீங்கள் முயற்சிக்கும் எந்த ஒன்றிலும் தோல்வி ஏற்படலாம் என்பதை உணர்ந்து எதற்கும் தயாராக இருங்கள். எனவே எந்த விஷயத்திலும் முயற்சி செய்ய தயங்காதீர்கள். நான் தோல்வியடையவில்லை, வெற்றி பெற முடியாத பத்தாயிரம் வழிகளை கண்டுபிடித்தேன் என்று தாமஸ் ஆல்வா எடிசன் கூறுகிறார். நான் ஒருபோதும் தவறுகளை தோல்விகள் என்று கருதுவதில்லை. அவை வெறுமனே வெற்றி பெற முடியாத வழிகளை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகளாகும் என்றே கருதுகிறேன் என்று தாமஸ் ஆல்வா எடிசன் கூறுகிறார். தோல்வியை கண்டு பயந்தால் நீங்கள் இருக்கும் இடத்திலேயேதான் இருப்பீர்கள். மேற்கொண்டு உங்களால் முன்னேறி செல்ல முடியாது. நீங்கள் ஒரு முறை தோல்வியை சந்தித்தால் எல்லா முறையும் தோல்வியை சந்திப்பீர்கள் என்று அர்த்தமில்லை. எனவே தோல்வியை கண்டு மனம் தளராமல் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். ஏற்படும் தோல்விகள் உங்களது வெற்றிக்கான முன்னேற்பாடுகள் என்பதை நீங்கள் உணரும்போது வெற்றியை நீங்கள் அடைந்து விடுகிறீர்கள்.
தோல்வி ஏற்பட்டால் அவர் என்ன நினைப்பாரோ, இவர் என்ன நினைப்பாரோ என்று ஒருபோதும் மற்றவர்களை பற்றி கவலைப்படாதே. அப்படி கவலைப்பட்டால் மேற்கொண்டு உங்களால் எந்த முயற்சியும் செய்ய முடியாது. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு தோல்வியிலும் வெற்றிக்கான விதைகள் உள்ளன என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள். நீங்கள் தொடங்கிய செயலில் சிறு சிறு தோல்விகள் ஏற்படும் போது அதனை கண்டு மனம் உடைந்து உங்கள் முயற்சியை கைவிடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் தொடங்கிய செயலின் வெற்றியானது நீங்கள் முயற்சியை கைவிடும் இடத்தில் இருந்து மிக அருகில் கூட இருக்கலாம். நீங்கள் சந்திக்கும் தோல்வியை கண்டு பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், சங்கடப்படாதீர்கள், கூச்சப்படாதீர்கள். தோல்விகளை சந்திக்கும் போது ஒருபோதும் உங்களது உற்சாகத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள். உற்சாகத்துடன் செயல்படுபவனால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். வெற்றியாளர்கள் தோல்விக்கு ஒருபோதும் பயப்பட மாட்டார்கள். தோல்வி என்பது வெற்றியின் செயல்பாட்டின் ஒரு பகுதி. தோல்வியை தவிர்ப்பவர்கள் வெற்றியையும் தவிர்க்கிறார்கள். வெற்றியையும் தோல்வியையும் பிரிக்கும் ஒரே விஷயம் கடைசி முயற்சிதான். இன்னும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதிசயம் நடக்கும். ஒவ்வொரு துன்பமும், ஒவ்வொரு தோல்வியும், ஒவ்வொரு மனவேதனையும் அதனுடன் ஒரு பெரிய அல்லது சமமான நன்மைக்கான விதையை விட்டு செல்கிறது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் தோல்விகளால் ஆன பாதையை கடந்து சென்றால்தான் முடியும். பெரியவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் குழந்தைகளிடம் ஏராளமாக உள்ளது. தோல்விக்கு வெட்கப்படாமல் எழுந்து மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். நம்மில் பெரும்பாலோர் பெரியவர்கள் மிகவும் பயப்படுகிறோம், மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறோம், மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறோம். அதனால் மிகவும் சுருங்கி கடினமாகவும் பயமாகவும் இருக்கிறோம். அதனால்தான் பெரும்பாலான நடுத்தர வயதுடையவர்கள் தோல்வியை அடைகிறார்கள். முயற்சி செய்யாதவனை விட விழுந்து எழுபவன் வலிமையானவன். தோல்விக்கு பயப்படாதீர்கள், மாறாக முயற்சி செய்யாமல் மட்டும் இருந்து விடாதீர்கள். தோல்வி என்பது தாமதம், தோல்வி அல்ல. இது ஒரு தற்காலிக மாற்றுப்பாதை, முட்டுக்கட்டை அல்ல. தோல்வியை நீங்கள் ஏறிச் செல்லும் படிக்கட்டுகளாக பயன்படுத்துங்கள். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அதாவது செயல்திறனுக்கு நல்லதை எண்ணு, பெரியதை எண்ணு, அழுத்தமாக எண்ணு, ஆழமாக எண்ணு, அப்படியே ஆவாய். முனைந்து செய், வெற்றியோ தோல்வியோ என்று பாராதே, வாழ்த்தா வசையா என்று கருதாதே, துணிந்து செய்.
முயன்று செய். வேட்டைக்கு செல்வதானால் முயல் வேட்டைக்கு செல்வதை விட யானை வேட்டைக்கு போய் தோல்வி அடைந்தாலும் சிறப்பே என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஒருவன் யானை வேட்டைக்கு போய் யானையையும் கண்டு குறிபார்த்து வேலையையும் வீசி எறிந்து குறி தவறி யானையும் பிழைத்து ஓடிப்போய் எய்த வேலையையும் இழந்துவிட்டு வெறுங்கையோடு திரும்பி வருகிறவனை பார்த்து வீரன் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். சிறு செயல்களில் முயன்று வெற்றி பெறுவதை விட பெரிய செயல்களிலே முயன்று தோல்வி அடைவதும் சிறந்தது ஆகும். எனவே தோல்வியை கண்டு ஒருபோதும் அஞ்சாதீர்கள். தோல்வியை கண்டு ஒருபோதும் மனம் தளராதீர்கள். தோல்வியை கண்டு ஒருபோதும் வருந்தாதீர்கள். தோல்வியை கண்டு ஒருபோதும் ஒதுங்கி விடாதீர்கள். மாறாக தோல்விகளை சந்திக்கும் போது ஒரு சிறிய புன்னகையுடன் அதனை எதிர்கொண்டு புது நம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் மேலும் முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்கள் வெற்றி அடைவது உறுதியாகும். முதல் முயற்சியிலேயே பெரும்பாலானோர் வெற்றி பெற மாட்டார்கள். வெற்றிக்கு உங்களது வியர்வை, நேரம், முயற்சி மற்றும் மிக முக்கியமாக பொறுமை தேவை. தோல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். கடந்த கால தோல்விகளில் இருந்து நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு முன்னேற்றத்தை நோக்கி தொடர்ந்து உழைத்தால் உங்கள் வெற்றிக்கான பாதையை எதுவும் தடுக்க முடியாது. இங்கு கூறப்பட்ட சிந்தனை வரிகள் உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.